வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சூப்பரான டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் தான். நம்ம செய்ய போகிறது வந்து பீன்ஸ் பருப்பு உசிலி. ஸோ செய்யறதுக்கு தேவையான பொருளும் செய்முறை என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். ஸோ இதோட ச எண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம முனையெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் பீன்ஸை வந்து இதுமாரி வந்து பொடி பொடியாக வந்து நம்ம நறுக்கிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை வந்து ஒரு கடாயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா அடுத்ததாக வந்து காய்க்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து காயை வந்து நம்ம நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். காய் வேகும் போது வந்து நம்ம இதுக்கு தேவையான அந்த பருப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து கடலை பருப்பு வந்து முன்னாள் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அது வந்து ஒரு அரை கப்பு இருக்குது. அதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து காரத்துக்கு வந்து நான் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள். அடுத்ததாக வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதெல்லாமே வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் வேணால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது மாதிரி வந்து அரைச்சி எடுத்துங்க. வாங்க இப்போ வந்து பீன்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்தால் கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கூட வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கி இது வந்து அப்படியே உதிரி உதிரி ஆகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பருப்பு வந்து நல்லா வெந்து உதிரி உதிரி ஆகணும். ஸோ பருப்பை வந்து அந்த மாதிரி மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து அது உதிரி உதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வேகணும். பாருங்கள், பருப்புலாம் வந்து நல்லா வெந்து உதிரி உதிரியாக ஆகிடுச்சு. நல்லா அதில் தண்ணிலாம் வந்து வத்திருச்சு. ஸோ அடுத்ததாக வந்து இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்க பீன்ஸை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதில் பீன்ஸ்லேயும் பாருங்கள் தண்ணி இல்லை. ஸோ தண்ணி ஃபுல்லாக நல்லா தேவையான அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. ஸோ இது வந்து நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த பருப்போடு சேர்த்து நம்ம பீன்ஸை வந்து வேக வைக்கலாம். அதோட ஃப்ளேவர், உப்புல காரம்லாம் இந்த பீன்ஸ்லேயும் இறங்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்பரான பீன்ஸ் பருப்பு உசிலி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் பீன்ஸ், ஃப்ரெஞ்ச் பீன்ஸ், அப்புறம் அவரைக்காய், கொத்தவரங்காய், எந்த காய் வேணாலும் வச்சு செய்யலாம். ஸோ பீன்ஸ் வந்து நம்ம எந்த காய் வேணாலும் மாற்றிக்கலாம். அப்புறமா பருப்பு வந்து நீங்கள் இந்த மாதிரி கடலை பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், துவரம் பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ரெசிபி இது, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ காயோட மினரல்ஸ் அப்புறம் பருப்போட ப்ரோட்டீனும் கிடைக்கும். இது வந்து ரசம் சாதத்துக்கு, காரக்குழம்பு, வத்த குழம்புக்கெலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பரான சைட் டிஷ். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் Orange Candy Kitchen வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.